தமிழ்நாடு வளர்ந்துச்சுன்னா அதுக்கு காரணம் செல்ஃப் டெவலப்மெண்ட்டு. ஆனால் இந்தியா வளர்ந்துச்சு அப்படின்னு இவங்க ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது அது மோடினால, மோடி அரசாங்கத்தினால, இதுக்கு முன்னாடி கிடையாது அப்படின்னு இவர்களுடைய ரெட்டை வேடத்தை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியது இருக்கு. போற போக்கில் தமிழ்நாடு பின்தங்கிய மாநிலம் பின்தங்கிய மாநிலம்லாம் சொன்னாரு. ஏங்க எதை வச்சு சொல்றீங்க? ஒன்றிய அரசுடைய டேட்டா நீங்க ஆண்டுகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய அமைச்சரவை கொடுக்கக்கூடிய டேட்டா எல்லாத்துலேயும் தமிழ்நாடு முன்னேறிக்கிட்டு இருக்குது. பொருளாதாரத்திலையும் சரி, இல்ல குழந்தைகள் இறப்பா இருக்கட்டும், தாய்மார்கள் கர்ப்பிணி தாய்மார்களுடைய இறப்பா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து தமிழ்நாடு முன்னேறிக்கிட்டு இருக்கும்போது பாஜகவுடைய அரசு சொல்லுது தமிழ்நாடு முன்னேறி இருக்குன்னு, ஆனா பாஜகவுடைய செய்தி தொடர்பால் தமிழ்நாடு பின்தங்கி இருக்குன்றாரு.
இறப்பு குறைவு.
அப்ப உங்களுடைய ஆட்சியுடைய தரவுகளை நீங்க நம்ப மாட்டேன்றீங்களா? இதுதான் உங்களுடைய நம்பகத்தன்மையா உங்களுடைய ஆட்சி மேல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு தலைப்புக்குள்ள வரேன். அதாவது
அப்படி நீங்கள் சொல்கிறப்ப தான் மத்திய நிதியமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளி தொண்ணூத்தாறு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
நான் வரேங்க, இல்லை இல்லை நான் தான் சொல்றேன்.
அதையும் நம்புங்க.
அதுக்கு அதுக்கு நிதி பகிர்வு, இந்தியாவுடைய டாக்ஸிங் ஸ்ட்ரக்சரை பற்றி முதல்ல நான் கொஞ்சம் பேசிடுறேன். அதாவது நேரடி வரின்னு ஒன்று இருக்கு, மறைமுக வரின்னு இருக்கு. இதுதான் நம்முடைய தலைவர் பேரறிஞர் அண்ணா சொன்னார். அதாவது நேரடி வரி என்பது கொசுக்கடி, மறைமுக வரின்றது முட்டைப்பூச்சி, மூட்டைப்பூச்சின்னாரு மூட்டைப்பூச்சின்னாரு.
மூட்டை பூச்சி
அப்போ மூட்டைப்பூச்சி கடிக்கிறது தெரியாது, கொசு கடிக்கிறது தெரியும். இப்போ அந்த மாதிரி இவங்க சொன்னதுல செந்திலோட ஜோக் இருக்கும்ல, ஒரு ரூபா கொடுத்தேன் ரெண்டு பழம் கொடுத்தீங்க, ரெண்டு இங்க ஒன்று தானே இருக்குன்ற மாதிரி. இப்போ இங்க பழம் பிரச்சனை கிடையாது, ரெண்டு பழத்தை கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்ன தரவுகள்லாம் அதுலயே வந்து அஞ்சு லட்சத்தி கணக்குல மாற்றங்கள் இருக்கு. அவங்க சொன்னாங்க ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டோ ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணுன்னு பார்த்தா ஆறு லட்சம்லாம் வரல, வரது அஞ்சரை லட்சம் அஞ்சே கால் லட்சம் கிட்ட தான் வருது. அப்போ ஒரு நிதி அமைச்சர் கணக்குல எந்த அளவுக்கு இருக்காங்கன்றதையும் இதுல நம்ம பார்த்துக்கணும். இப்போ பிரச்சனை என்னன்னா, ரெண்டு பழம் கிடைச்சிச்சு, நீங்க கொடுத்த அஞ்சு அஞ்சு அஞ்சரை லட்சம் கோடிக்கான திட்டங்கள்லாம் வந்துச்சு, ஆனா வாங்கினதா சொல்றாங்கல்ல ஆறு லட்சம் வாங்கணும் அப்படின்னு, இதுல தான் இடிக்குது. அப்ப ஒரு ரூபா கொடுத்து ரெண்டு பழம் வாங்குறது வேற, ரெண்டு பழம் வந்துச்சு, ஆனா கொடுத்தது ஒரு ரூபா கிடையாது, அதை விட அதிகமா கொடுத்துருக்கோம். அப்ப இவங்க ஜிஎஸ்டி டெவல்யூஷன்லாம் கொடுத்ததுல நிதி பகிர்வு, ஜிஎஸ்டியில கொடுத்த நிதி பகிர்வுலாம் கொடுத்ததுல கொண்டு வந்துடுறாங்க. ஆனா வாங்கினதுல ஜிஎஸ்டியை நான் பேச மாட்டேன்னா அதையும் சேர்த்து வாங்குங்க, பெட்ரோல்ல நீங்க வாங்குற எக்ஸைஸ் டியூட்டியும் சேர்த்து வாங்குங்க, இதர செஸ்ன்னு போட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கட்டக்கூடிய
ஜிஎஸ்டி நீங்கள் சொன்னதுனால அதையும் சேர்த்து தெளிவுபடுத்துருங்க. ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் ஜிஎஸ்டிலேருந்து வசூல் பண்ணுற நூறு சதவீதமும் ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்றோம்.
ஆ
சென்ட்ரல் ஜிஎஸ்டிலேருந்து வர்ற நாற்பத்தி ஏழு சதவீதத்தை ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்றோம்.
ஆ
அப்படியும் ஸ்டேட்டுக்கு தான் அதிகம் வருதுன்னு மத்திய நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க.
அதுதான். ஆனா இந்த வாங் வாங்கின கணக்குல இருக்குல்ல, இந்த ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி கணக்கே போடல.
எஸ்ஜிஎஸ்டியும் இங்கிருந்து தானே வாங்குறீங்க, வாங்கின கணக்கு ஏன் போடல? ஐஜிஎஸ்டியும் இங்கிருந்து தானே வாங்குனீங்க, ஏன் அதை பத்தி போடல? எஸ்ஜிஎஸ்டியும் கணக்கு போடல. அப்ப நீங்க மொத்தமா இங்கிருந்து எவ்வளவு வாங்குனீங்கன்றத சொல்லாம அதை மட்டும் நேரடி வரியா பேசிட்டு கொடுத்ததை ரெண்டும் சேர்த்து சொல்ற கணக்கு இருக்குல்ல, இதுதான் இவர்களுடைய பித்தலாட்டம். இந்த பித்தலாட்டம் தான் பிரச்சனை. நீங்க பெட்ரோல்ல இருந்து வாங்குற வரி இங்கிருந்து தான் போகுது, அதுல இருந்தும் நீங்க கொடுக்க வேண்டியது இருக்கு. சிஜிஎஸ்டியும் ஐஜிஎஸ்டியோட டெவல்யூஷனையும் நீங்க கணக்கு போட்டு வாங்கணும். இப்ப இதெல்லாம் கேட்டு சொல்லுங்க. இன்னொன்னு சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு கூடுதலா கொடுத்துருக்கீங்கன்றீங்க. உங்களுடைய தரவுகள் படி தமிழ்நாடு என்பது ரெண்டாவது அதிகமா ஜிடிபிக்கு கான்ட்ரிபியூட் பண்ற ஒரு மாநிலம், அதிகமா ஜிஎஸ்டி கட்டக்கூடிய ஒரு மாநிலம். இப்ப மாறிச்சு, ஒரு மாசம் மட்டும் யூபி வந்துச்சு ஒரு பாயிண்ட் ஒரு ஒன் பர்சன்டேஜ்ல. அப்படி இருக்கும்போது அப்ப தமிழ்நாட்டுக்கு கூடுதலா பணம் கொடுக்குறீங்கன்னா எங்கேருந்து வாங்கி கொடுக்குறீங்க? பீகார் கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறீங்களா? யூபி கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறீங்களா? அஸ்ஸாம்ல இருந்து வாங்குறீங்களா? காஷ்மீர்ல இருந்து வாங்குறீங்களான்ற ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப நீங்க வாங்குனது எவ்வளோன்றது முழுசா சொல்லாம கொடுத்தது மட்டும் முழுசா சொல்றது இருக்குல்ல, இதுதான் பாஜகவுக்கு தெரிந்த கலை. இருபது லட்சம் பேக்கேஜ்னுவாங்க. ஆனா என்ன பேக்கேஜ்? வழக்கமா கொடுக்க வேண்டிய காசுலாம் கொடுத்துக்கிட்டு அதெல்லாம் புதிய திட்டங்களாக அறிவிக்கிறது இருக்குல்ல, இதுதான் பாஜகவுடைய மிகப்பெரிய ஒரு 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 நிதி பகிர்வுடைய இது ஒரு ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை. தேசிய கல்விக் கொள்கையெல்லாம் பின்தங்கி இருக்கும் அப்படின்றாரு. தமிழ்நாட்டை வளர்ச்சிக்கு கொண்டு வர்றதுக்கு தான் தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க அப்படின்னு பாஜகவுடைய நண்பர் சொல்றாரு. ஏங்க, நீங்க வச்சிருக்கிற டார்கெட் ஐம்பது சதவீதம் உயர்கல்வியிலிருந்து கல்லூரிக்கு சேரக்கூடியவர்களுடைய மாணவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பது சதவீதம் இலக்கா வச்சிருக்கீங்க.
பள்ளியிலேருந்து கல்லூரிக்கு.
அந்த இலக்கை தமிழ்நாடு அடைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, அப்புறம் எப்படி பின்தங்கி இருக்கோன்றீங்க? எல்லாத்துலயும் ஒன்றிய அரசுடைய பேரு.
சரி, இன்னொரு பார்வையும் சொல்கிறாங்க.
ஏன்னா ம்
இப்போ எல்லாத்துலேயும் முன்னேறி இருக்குல்ல தமிழ்நாடு, அப்படி எல்லாருக்கும் முன்னேறி இருக்கிற தமிழ்நாட்டுக்கு பின்தங்கி இருக்கிற உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அதிகமாக நிதியை கொடுக்கறதுல என்ன தவறுங்கிறாங்க.
ம் இப்ப இதுக்கு தான் அந்த பர்ஃபார்மன்ஸ்ன்ற ஒரு கிரைட்டீரியாவை ஃபினான்ஸ் கமிஷன் வச்சிருக்கு. செயல்பாடு கொடுக்கிற தொகையை எப்படி மாநில அரசுகள் பயன்படுத்தி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய குறியீடுகள்ல அந்த மாற்றங்கள் தெரியுதான்றதை பார்க்கணும். அப்ப நான் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு கூடுதல் பணத்தை கொடுத்தா நான் இன்னும் கூடுதலா சம்பாதிப்பேன், இங்க கூடுதலாக நன்மைகள் கிடைக்கும், இங்க கூடுதலா மருத்துவ கல்லூரிகளை என்னால கட்ட முடியும் அப்படின்னு நான் ஒரு திட்டத்தோட செயல்பட்டுட்டு இருக்கும்போது, ஆனா அங்க நீங்க ஒரு பாலிசி பேரலிசிஸை உருவாக்கிக்கிட்டு மக்கள் நல திட்டங்களை பத்தி கவலைப்படாம, நீங்க ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை பத்தி கவலைப்படாம திட்டங்களை போடக்கூடிய அரசாங்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து திரும்ப திரும்ப பணத்தை கொடுக்குறீங்க. இருபது முப்பது வருஷமா அந்த பாலிசியில இருக்கீங்க, அதனால என்ன மாற்றம் அங்க வந்துச்சு? அப்படி ஏதாவது ஒரு மாற்றம் வருதா? ஜிஇஆர்ல கூடி இருக்கு, ஆமா பணம் யூபிக்கு அதிகமா கொடுத்ததுனால, பணம் பீகாருக்கு அதிகமா கொடுத்ததுனால, பணம் அசாமுக்கு அதிகமா கொடுத்ததுனால அங்க கல்வி உயர்ந்திருக்கிறது, மகப்பேறு இறப்புகள்
ஜிடிபியில் முன்னேறிட்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்களே உத்தரப்பிரதேசம்.
இருபத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கும் எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய மாநிலத்துக்குமான ஜிடிபி வித்தியாசம் என்பது புள்ளி ஒரு சதவீதம், ஒரு சதவீதம் கிடையாது, புள்ளி ஒரு சதவீதம். இந்த வளர்ச்சின்றது யூபியில தீபாவளியை விமர்சையா கொண்டாடுறதுனால அந்த தீபாவளி மாசத்துடைய ஜிஎஸ்டி ஜனவரி பிப்ரவரியில அது திரும்ப படுத்துக்கும். அப்ப இதெல்லாம் வளர்ச்சி கிடையாது. நீங்க ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், மக்கள் குறியீடு, மக்கள் நல குறியீடுகள்ல வளர்ச்சி அடையக்கூடிய அந்த ஹெச்டிஐ டெவலப்மெண்ட் பாராமீட்டர்ஸ்ல எந்த மாநிலம் வளருதுன்றது பாருங்க. அப்ப முழுக்க பணத்தை கொடுக்காம
இன்னொரு ஒரு கேள்வி திமுக மீது முன்வைக்கப்படுது. நீங்க இந்த மக்கள் தொகையை குறிப்பிட்டு சொல்றதுனால அதிக மக்கள் தொகை இருக்கிற பீகார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அதிக நிதி பகிர்வானது இருக்கு. ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட காலம் பத்து ஆண்டுகளுக்கு மேல் மத்திய ஆட்சியில் அங்கம் வகித்த திமுக இந்த மக்கள் தொகை அடிப்படையிலேயே நிதி பகிர்வு என்பது இருக்குல்ல, அது வளர்ச்சியின் அடிப்படையில் நீங்கள் நிதி பகிர்வை கொடுங்கிறதை ஏன் வலியுறுத்தி கேட்டு பெறலைங்கிற ஒரு கேள்வி வருது.
அந்த பாராமீட்டரு இப்போ இங்க பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, மாநிலத்தின் வரியை போடக்கூடிய உரிமை பறிக்கப்பட்டதிலிருந்து தான் இந்த பிரச்சனையை பார்க்கணும். ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி ஒன்றிய அரசுக்கு எக்ஸைஸ் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த வேட்டோ இல்ல மாநில வரியோ யார் முடிவு பண்ணலாம்? அந்த மாநில அரசு முடிவு பண்ணலாம். ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு அப்படி கிடையாது. ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்குன்னு வாங்க. ஆனா ஜிஎஸ்டி கவுன்சில்ல பெரும்பான்மை யாரு? ஒன்றிய அரசு ஆட்களும் பாஜக ஆளுகின்ற மாநிலத்துடைய முதலமைச்சர்களும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் ஜிஎஸ்டி கவுன்சில்ல முடிவா வருது. அப்ப சுதந்திரமாக உரிமையோடு ஒரு மாநில அரசு வரி போடக்கூடிய உரிமை பகிர்ந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் பிரச்சனை அப்ப இல்லையே யூபி அரசாங்கத்துல இருக்கும்போது. அப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நாங்க சொல்றோம். நேத்து நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பிரஸ் மீட் ஒரு முழு பூசணிக்காய சோத்துல மறைப்பதற்கான முயற்சி.
பேச.